இப்போ அடுத்தது சொல்றாரு ஆண்டவர், பன்னெண்டு பேரும் போட்ல உட்காந்துருக்காங்க. இயேசு அவர்கள் போராட்டத்தை பார்த்து இயேசு கடலின் மேல் நடந்து வந்தார். நடந்து வந்துட்டு, ஆண்டவர் நீரே ஆனால் நான் வரலாமா? டேய், நான் கடவுள், நான் மட்டும்தான் தண்ணியில் நடக்கணும். இந்த ஆசைல்லாம் பேராசை நீ பிடிக்கக்கூடாது. நீ யாரு, நீ எம்மாத்திரம் என்னை வந்து இப்படி கேட்டுருக்க அப்படின்னு சொன்னார் இயேசு. வெரி குட், என்னை போல நடக்க நீ ஆசைப்பட்ட, பரவாயில்ல வா, நீ விழுந்து போவன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் வா வான்னு ஒண்ணு. அந்த வார்த்தையில பாருங்க, தண்ணியுடைய இயற்கையான சுபாவமே மாறிடுச்சுங்க. அவன் நடந்து அப்படியே நடந்து இயேசுகிட்ட போனான். தண்ணிக்குள்ள போனான், ஆனாலும் அவனை தூக்கி மறுபடியும் போட்டு வரைக்கும் கொண்டு வந்தார்ல, அதுக்குள்ள கரை சேர்ந்துதான். நான் என்ன சொல்றேன்னா, வான்ற ஒரு வார்த்தை தேவனிடத்திலிருந்து கிடைச்சதுன்னா உங்க வாழ்க்கை அற்புத விதமாக மாறும். அதனாலதான் வேதத்தை வாசிக்கணும், தேவனை தேடணும். இன்னும் முடியல, ஹலோ, இன்னும் ஏன் பிரசங்கமும் முடியல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரத்துல ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் காமிக்கும் தேசத்துக்கு வா. எதுக்கு சும்மா நான் நான் கானான் வரைக்கும் போறேன், என் கூட சும்மா வா அப்படின்னு கூப்பிட்டாரா? ஹலோ, அவனை சொல்றாரு, உன்னை ஏன் ஊர் என்கிற கல்தேய தேசத்திலிருந்து கொண்டு வந்தேன்னா உனக்கு ஒரு தேசத்தை கொடுக்கறதுக்கு, ஒரு சந்ததியை கொடுக்கறதுக்கு, ஒரு நாட்டை கொடுக்கறதுக்கு. சும்மா கூட்டு வந்து இங்க உட்கார வைக்கல. எல்லாரும் ஆயிரம் பேர் வெளியே இருக்கிறான், ஆனா நீ உள்ள எதுக்கு கொண்டு வந்த தெரியுமா? உனக்கு ஒரு சந்ததியை கொடுக்கறதுக்கு, உனக்கு ஒரு தேசத்தை கொடுக்கறதுக்கு, உனக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணினதை கொடுக்கறது தான் என் வேலை. வான்றதுல இவ்வளவு விஷயம் இருக்கு. சரி, ஓகே, இன்னும் முடியல, எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இவங்க கல்லறை வெளியே உட்கார்ந்துருந்தாங்க, பார்த்தாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம நினைச்சோம் இவரு வல்லவர் நல்லவர் நினைச்சோம், என்ன பண்ணிட்டாரு, மரித்து போனார். பாருங்க, லூக்காவில் கூட எம்மா ஒரு சீஷர்கள் சொல்றாங்க, இவர் வந்து தேவனிடத்தில் வந்தார். லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணு வாசிங்க சீக்கிரம். அவருடைய சரீரத்தை காணாமல் திரும்பி வந்து அவர் உயிரோடு இருக்கிறார், ஆ எங்களை பிரமிக்க பண்ணினார்கள் அப்படி சொல்லிட்டு அடுத்தது ஆ சிலுவையிலே அறைந்தார்கள். அரைஞ்சிட்டோன இருபத்தொன்னு, நம்பி இருந்தோங்க, ஆனா நம்பிக்கை இல்லாம போச்சுங்க. என்ன ஆயிட்டாரு இப்போ? இவைகள் சம்பவித்து இன்று மூன்று நாள் ஆகிறது. அப்படின்னா இவங்க என்ன நினைச்சாங்க? ரட்சித்து மீட்கிறவன்னு நினைச்சாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் அங்கதான் இயேசு வர்றார். முடிஞ்சிருச்சா? தேவன் அமைதியா இருக்கிறாரா? எல்லாம் சொல்லுங்க, தேவன் அமைதியா இருக்கிறாரா? உங்களுக்கு தெரியலாம், மூணு நாள் ஆ அவர் என்னப்பா கலர்லவு, அவருக்கு என்னப்பா மூணு நாள் ஜாலியா ஏசியில இருக்கிறாரு. இல்ல, அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அவரு. பாருங்க, எதுக்கா என்ன பண்ணார்னா, ஒன்னு பேதுரு மூணு பதினெட்டு சொல்லுது, கிறிஸ்து தேவனிடத்தில் சேரும்படிக்கு. வாசிங்க மூணு பதினெட்டு, ஒன்று பேதுரு மூணு பதினெட்டு. ஏனெனில் கிறிஸ்து தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக ஒரு தரம் பாடுபட்டு மாம்சத்திலே அவர் மரிச்சதே உன்னையும் பிதாவையும் இணைக்கிறதுக்கு, உன்னையும் தேவனையும் இணைக்கிறதுக்கு, அதுக்காக தான் மரிச்சார். அப்போ இந்த மூணு நாள் சும்மா இருந்தா நினைக்கிறீங்களா? அங்க இல்ல வசனம். நீங்க பேதுருலையும் நீங்க எபேசியர் புஸ்தகத்திலையும் பாத்தீங்கன்னா நாலாம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து பாத்தீங்கன்னா, அவர் இறங்கினார் என்பதினாலே அவர் ஏறினார் என்று சொல்லலாம் இல்லையா? சிறைப்பட்டவர்களுக்கு சிறையாக்கி வரங்களை கொடுத்து அவர் எங்க போனார்? பாதாளத்துக்கு போனார். இவன் உட்காந்துக்கிட்டு ஆமா எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைன்னா அங்க தேவன் கிரியை செய்து கொண்டிருக்காரு. எங்க போனார்னா சாவியை வாங்குறதுக்கு போனார். எல்லாம் சொல்லுங்க, உனக்காக பூட்டி இருக்குல்ல, எல்லா கதவையும் திறக்கிறதுக்கு சாவி வாங்க போனாரு. இப்ப சாவி அவர் கையில இருக்குது, அவர் கையில இருந்து இப்ப உன் கையில வந்துருச்சு. அவர் சொல்றாரு, என்ன நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் சொல்லும் போது அவர் சொன்ன, நான் உன்னை உனக்கு என்ன கொடுக்குறேன்னா திறக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன்றாரு. புரியுதுங்களா? இப்ப அங்க உள்ள போய் என்ன பண்ண நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஏசு அமைதியா மூன்று நாள் படுத்த படுக்கையோடு இருந்தார், இறந்து போயிட்டாரு, அமைதியா இல்ல. பின்னாடி தேவன் கிரியை செய்தார். அந்த கிரியை என்ன? ஒருபோதும் பிசாசு ஜெயிக்க முடியாத இடத்துக்கு இயேசு வந்தார். பாதாளத்துல போய் சாவியை வாங்கினாரு, காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அவர் மூன்றாம் நாள் உன்னுடைய பாவத்துக்கான விலக்கரத்தை அங்கேயும் செலுத்தி மூன்றாம் நாள் அங்கிருந்து உயிரோடு எழும்பினார். நீ பார்க்கல, ஆனா வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ஸ்திரீ கல்லறையில உட்கார்ந்து பார்த்தாங்க, இயேசு இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தாங்க. ஆனா இயேசு ஆவியில போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தாராம். எவ்வளவு பெரிய உயிரோடு இருக்கும் போதே பிரசங்கித்தாரு, மரிச்ச பின்பும் போய் பிரசங்கித்தாருங்க. இயேசு சும்மா இல்ல. அதே இயேசு இன்றைக்கும் சும்மா இல்ல. அவர் உனக்காக பிதாவின் வலது பரிசத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், பிரதான ஆசாரியராக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப உனக்கு என்ன நடக்காதுன்னா தீமை நடக்காது, நன்மை மட்டும்தான் வரும்.
இப்ப சொல்லுங்க, தேவன் அமைதியா இருக்காரு நினைக்கிறீங்களா? இல்ல. ஒருவேளை இயேசு மரித்து இன்றைக்கு அடக்கம் பண்ணதை நம்ம நினைவு கூறலாம். ஆனா பேக்ரவுண்ட்ல இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கும் பேக்ரவுண்ட்ல ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. அது சீக்கிரம் வெளிப்படும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் எழுந்து நிற்போம். ஹாட்டரபா சாக்கரபஹா. எல்லாம் வாயை திறந்து கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பதினஞ்சு.